விளம்பரம் முடிஞ்சிருச்சு, சீரியல் போட்டுட்டாங்க பாருங்க.
இவ வேற ஒருத்தி.
போடா, சீக்கிரமா போடா. அவனை சென்னை பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஐயோ, அந்த ரவுடிய பார்க்க பண்ணையாரும் அவர் தம்பியும் எவ்வளவு வேகமா போறாங்க.
கதை பயங்கர த்ரில்லா போகுதே. பண்ணையார் போய் ரவுடிய வெளுக்க போறாரா, இல்ல பண்ணையார் அசர்ற மாதிரி ரவுடி எதுவும் சொல்ல போறானா? என்ன நடக்க போகுதுன்னு இந்த பண்ணையார் மாதிரியே எனக்கும் டென்ஷனாவே இருக்கு.
ஐயோ அத்தை அத்தை அத்தை, அங்க பாருங்களேன், அதிசயமா இருக்கு.
ஏய், கார் வேகமா போறதுல என்னடி அதிசயம்? ஏன் இதுக்கு முன்னாடி நீ கார் வேகமா போனதை பார்த்ததே இல்லையா?
ஐயோ அத்தை, நான் அத சொல்லல. காரு வேகமா போறத பாத்தீங்களே, அந்த காரோட நம்பர் பிளேட்ட பாத்தீங்களா?
நம்பர் பிளேட்டா? ஐயோ, இது நம்ம கார் நம்பராச்சே. காவேரி, என்னடி நம்ம கார் நம்பரும் இந்த சீரியல்ல வர காரோட நம்பரும் ஒரே நம்பரா இருக்கு?
அதான்க்கா எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. பாத்தீங்களா, நம்ம காரோட நம்பரும் அந்த காரோட நம்பரும் ஒன்னா இருக்கு. என்ன ஒரு கோஇன்சிடென்ஸ்!
இது கோ இன்சிடென்டா இல்ல நடக்க போற இன்சிடென்ட்டுக்கு இன்ட்ரோவான்னு தெரியலையே.
ஒரு வழியா ரவுடி சொன்ன இடத்துக்கு பண்ணையாரும் அவர் தம்பியும் வந்துட்டாங்க. இனிமேதான் சீனு செம்மையா இருக்கும்.
அவங்க எப்படி பண்ண வீட்டுக்கு வந்தாங்க? நடக்கிறது எதுவுமே நம்ப முடியாத மாதிரி இருக்கே. கார் நம்பர் வேற ஒன்னா இருக்கு. அப்படின்னா அவரை பத்தி தான் ஏதோ சொல்ல வருதோ?
இவ ஒருத்தி கால நேரம் தெரியாம கால் பண்ணிக்கிட்டே இருப்பா.
அண்ணா வேணாண்ணே, எடுக்காதீங்க.
அகிலா தாண்டா கூப்பிடுற, என்ன ஏதுன்னு கேப்போம்.
அண்ணா வேணாண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே. நமக்கு நேரமே சரியில்லை. யாரு போன்ல இருந்து யார் பேசுறாங்க, எப்ப எதுக்கு போன் வருதுன்னே ஒண்ணுமே புரியல. எல்லாமே மர்மமா இருக்கு.
அண்ணா, நாமளே குழப்பத்துல இருக்கோம். இப்ப அகிலாங்கிற பேர்ல யார் என்னத்தை கொளுத்தி போடுவாங்கன்னு பயமா இருக்குண்ணே. இப்போதைக்கு எதுவும் வேண்டாண்ணே, தயவு செஞ்சு நான் சொல்றத ஒழுங்கா கேளுங்கண்ணே.
சரிடா சரிடா, இப்ப யாருக்கிட்டையும் பேசல, போதுமா?
ஆ ஆ.
ஐயோ, போன் எடுக்க மாட்டேங்கிறாரே.